தொடர் X கதிர் நிறமாலை. அனைவருக்குமான இயற்பியல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்பாடப்பகுதியில் நாம் பார்க்க போகும் பாட தலைப்புகள்: X கதிர் நிறமாலை மற்றும் அதன் இரண்டு வகைகள், தொடர் X கதிர் நிறமாலை, சிறப்பு X கதிர் நிறமாலை. தொடர் X கதிர் நிறமாலைக்கான விளக்கம், பிரெம்ஸ்ட்ராங் அல்லது தடையுறு கதிர்வீச்சு, வெட்டு அலைநீளம், டியூவான் ஹண்ட் வாய்ப்பாடு. வேகமாக செல்லும் எலக்ட்ரான் உலோக இலக்கை தாக்கும்போது X கதிர்கள் உருவாகின்றன. X கதிர் குழாயிலிருந்து வரும் X கதிர்களின் அலைநீளத்தை பகுப்பாய்வு செய்து அதன் அலைநீளத்துடன் X கதிர்களின் செறிவை வரைபடமாக வரைந்தால் X அச்சில் அலைநீளம், Y அச்சில் சார்பு செறிவு. டங்ஸ்டன் 35 கிலோ வோல்ட் என்பதற்கான வரைபடம் கிடைக்கிறது. மாலிபிடனம் 35 கிலோ வோல்ட் என்பதற்கான வரைபடம் கிடைக்கிறது. இங்கு K alpha மற்றும் K beta என்ற இரண்டு முகடுகள் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட முடுக்கு மின்னழுத்தத்தில் 35 கிலோ வோல்ட் டங்ஸ்டன் மற்றும் மாலிபிடனத்தின் X கதிர் நிறமாலை வரைபடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டுக்கும் ஒரே லாம்டா not தான். X கதிர் நிறமாலை இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. 1. தொடர் X கதிர் நிறமாலை. 2. அதன் மீது ஒரு தொடர் முகடுகள் மேற்பொருத்தப்பட்டுள்ளன. தொடர் நிறமாலை X அச்சில் அலைநீளமும் Y அச்சில் சார்பு செறிவும் எடுத்துக்கொள்கிறோம். டங்ஸ்டன் தனிமத்திற்கு 20 கிலோ வோல்ட்டில் வரைபடம் வரையும் பொழுது நமக்கு லாம்டா 01 என்ற வெட்டு அலைநீளம் கிடைக்கிறது. இதே போல 30 கிலோ வோல்ட், 40 கிலோ வோல்ட் மற்றும் 50 கிலோ வோல்ட்டுக்கு வரைபடம் வரையும் பொழுது வெட்டு அலைநீளம் குறைகிறது. 20 கிலோ வோல்ட்டுக்கு லாம்டா 01, 30 கிலோ வோல்ட்டுக்கு லாம்டா 02, 40 கிலோ வோல்ட்டுக்கு லாம்டா 03 மற்றும் 50 கிலோ வோல்ட்டுக்கு லாம்டா 04 கிடைக்கிறது. பல்வேறு முடுக்கு மின்னழுத்தங்களில் டங்ஸ்டன் X கதிர் நிறமாலை. தொடர் நிறமாலை என்பது குறிப்பிட்ட சிறும அலைநீளம் லாம்டா not முதல் தொடர்ச்சியாக அனைத்து அலைநீளங்களையும் கொண்ட கதிர்வீச்சுகளால் ஆக்கப்பட்டது. லாம்டா not equals lambda சிறுமம் அல்லது லாம்டா மினிமம். இதை நாம் வெட்டு அலைநீளம் என்கிறோம்.
சிறப்பு நிறமாலை. ஒரு குறிப்பிட்ட முடுக்கு மின்னழுத்தத்தில் மாலிபிடனத்தின் X கதிர் நிறமாலையை காண்போம். மேற்பொருத்தும் முகடுகள் இலக்கு செய்யப்பட்ட பொருளின் சிறப்பியல்பினை பொறுத்து அமைவதால் அது சிறப்பு நிறமாலை எனப்படுகின்றது. மாலிபிடனத்திற்கு K alpha மற்றும் K beta என்ற இரண்டு முகடுகள் உள்ளன. இது மாலிபிடனத்தின் தனித்துவமான அலைநீளமாகும். தொடர் X கதிர் நிறமாலைக்கான விளக்கம். இங்கு ஒரு அணுக்கரு, அதை சுற்றி எலக்ட்ரான்கள் உள்ளன. இப்பொழுது இங்கு ஒரு எலக்ட்ரான் அணுக்கருவுக்கு அருகில் சென்று வெளியேறுகிறது. செல்லும் முன்பு அதன் ஆற்றல் E1 ஆகும். ஊடுருவிய பிறகு அதன் ஆற்றல் E2 ஆகும். E2வின் மதிப்பு E1 மதிப்பை விட குறைவாக இருக்கும். இப்பொழுது நமக்கு ஒரு போட்டான் வெளியிடப்படுகிறது. இந்த போட்டானின் ஆற்றல் h nu ஆகும். இது E1 ஆற்றல் மைனஸ் E2 ஆற்றலுக்கு சமமாக இருக்கும். இதுவே உமிழப்படும் போட்டானின் ஆற்றல். அதிவேக எலக்ட்ரான் ஆனது இலக்கு பொருளை ஊடுருவி அதன் அணுக்கருவை நெருங்கும் போது எலக்ட்ரான் மற்றும் அணுக்கருக்கு இடையே உள்ள இடைவினை காரணமாக எலக்ட்ரான் முடுக்கம் அல்லது எதிர் முடுக்கம் அடைகிறது. பிரம்ஸ்ட்ராங் அல்லது தடையுறு கதிர்வீச்சு. எதிர் முடுக்கம் அடைந்த எலக்ட்ரானால் உருவாகும் கதிர்வீச்சு பிரம்ஸ்ட்ராங் அல்லது தடையுறு கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு எலக்ட்ரான் அதன் ஆற்றலின் ஒரு பகுதியையோ அல்லது முழுவதையோ போட்டானிடம் இழக்கக்கூடும் என்பதால் போட்டான்கள் அனைத்து சாத்தியமான ஆற்றலுடன் அல்லது அதிர்வெண்ணுடன் வெளியேற்றப்படுகின்றன. போட்டானால் பெறப்பட்ட ஆற்றல் ஈக்குவல்ஸ் எலக்ட்ரான் இழந்த ஆற்றல். போட்டான் பெறப்பட்ட ஆற்றல் h nu ஆகும். எலக்ட்ரான் இழந்த ஆற்றல் EV ஆகும். இது எலக்ட்ரானின் நிலை மின் ஆற்றல் ஆகும். நியூவுக்கு பதிலாக C upon lambda என்பதை பிரதியிட்டு இருக்கிறோம். இதிலிருந்து லாம்டா என்பதை hc upon EV என்று கிடைக்கிறது. எலக்ட்ரானின் ஆற்றல் 0 முதல் EV வரை மாறுபடும். லாம்டா என்பது ஈரிலி முதல் hc upon EV வரை உள்ளது. இது தொடர் X கதிர்களின் தோற்றம் மற்றும் வெட்டு அலைநீளம் ஆகியவற்றை விளக்குகிறது.
லாம்டா நாட் வெட்டு அலைநீளம் equals hc upon EV. Lambda naught என்பது வெட்டு அலைநீளம் ஆகும். ஒரு எலக்ட்ரான் அது முழு ஆற்றலையும் கொடுக்கும்போது ஃபோட்டான் பெரும அதிர்வெண் நியூ not அல்லது சிறும அலைநீளம் லாம்டா not உடன் வெளியேறுகிறது. அறியப்பட்ட மதிப்புகளை பிரதியிடும்போது வெட்டு அலைநீளம் லாம்டா not equals 12,400 upon V Armstrong ஆகும். சமன்பாட்டின் மூலம் கொடுக்கப்பட்ட தொடர்பு டியூவான் ஹண்ட் சமன்பாடு என்று அழைக்கப்படுகிறது. டியூவான் ஹண்ட் சமன்பாடு: வெட்டு அலைநீளம் lambda naught equals hc upon EV. Lambda naught equals 12,400 upon V Armstrong. Lambda நாட்டின் மதிப்பு முடுக்கு மின்னழுத்தத்தை மட்டுமே சார்ந்துள்ளது மற்றும் அனைத்து இலக்குகளுக்கும் சமமாக இருக்கும். இது சோதனை முடிவுகளுடன் நன்றாக பொருந்தி போகிறது. எனவே தொடர் X கதிர் நிறமாலையின் உற்பத்தி மற்றும் வெட்டு அலைநீளத்தின் தோற்றம் ஆகியவற்றை கதிர்வீச்சின் ஃபோட்டான் கோட்பாட்டின் அடிப்படையில் விளக்கலாம்.